வணக்கம். இன்னைக்கு நம்ம tea kadai kitchen ல வந்து மாஸ்டர் வந்து முனீஸ்வரன் வந்திருக்காங்க. சிறப்பு விருந்தினராக வந்திருக்காங்க. நம்ம டீ கடை சின்ன இல்லத்துக்கு வந்திருக்காங்க. எதுக்காக நம்ம அவரை அழைச்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம நேயர்கள், நம்மளோட டீ கடை சொந்தங்கள்லாம் வந்து சைவ சால்னா எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விரும்பி அடிக்கடி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்காக இன்னைக்கு ஒரு நம்ம சிறப்பான ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவர் கேட்டரிங் முடிச்சிருக்காரு. திருமண விழாக்கள் எல்லா விழாக்கள்லையும் சைவம் அசைவம் எல்லா உணவுகளையும் சிறப்பாக தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சைனீஸும் அவருக்கு தெரியும். அந்த மாதிரி மாஸ்டர் தான் இன்னைக்கு நம்ம கூப்பிட்டு அந்த சால்னா எப்படி தயார் பண்றது அப்படின்றத நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். மாஸ்டர் வணக்கம்.
ஆ வணக்கண்ணே.
இப்ப நீங்க வந்து எல்லா வகையான சமையலுக்கும்
ஆ சைவம், அசைவம், சைனீஸ் வகைகள்.
சைனீஸ் நீங்க கேட்டரிங் முடிச்சிருக்கீங்க.
ம் ஆமாண்ணே.
கேட்டரிங் முடிச்சு போக அனுபவத்துல நிறைய இப்போ அந்த சமையலும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ ஃபங்க்ஷனு தேவைப்படுறவங்க வந்து சொல்லுவாங்க, கால் பண்ணுவாங்க.
ஃபங்க்ஷன் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ ஆ
பத்து நாளைக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க,
அவங்களுக்கு என்ன எப்படி கேட்குறாங்களோ அதே மாதிரி அந்த டயத்துக்கு கரெக்டாக சுட சுட கொடுப்போம்.
ரெடி கொடுத்து கொடுத்துருவீங்க.
ம் நூறு பேர்லேருந்து ஏழாயிரம் பேர் வரைக்கும் கூட ரெடி பண்ணுவோம்.
ரைட். ஆ ரைட்,
எந்த வகையில் வந்து நீங்கள் எதிர்பார்த்து கேட்குறீங்களோ அதே மாதிரி நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன்.
ரெடியா இருக்கீங்க. சால்னா சைவ சால்னா, அந்த சைவ குருமா ரெண்டுமே பண்ண போறீங்க.
குருமா, சைவ சால்னா, சைவ குருமா. ஆமாம்,
சரி, இப்போ வந்து அந்த சைவ சால்னா அது வந்து புரோட்டா, சப்பாத்தி, சாப்பாடுக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பாடு. ம்
டீ கடை கிச்சனாலேயும் எளிய முறையில எப்பயும் என்னைக்கும் யார் வேணாலும் செய்யக்கூடிய அளவுல தான் நம்ம இன்னைக்கு நம்ம வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
அந்த வகையில் இன்னைக்கு முனீஸ்வரன் மாஸ்டர் வந்து போதும்.
ஆமாம், வீட்டில் இருக்க பொருளே போதும், தேவையானது வீட்டில் உள்ள பொருளே போதும்.
ரைட், அதான் முக்கியம். போதும். அந்த நம்மளோட அந்த வெளியில சாப்பிடக்கூடிய சுவையை இங்க கொண்டு வந்துடுறோம்.
ம் ஆ
ரைட், நன்றி, வாழ்த்துக்கள். நம்ம நம்ம தயார் பண்ணலாமா?
ம் ஆரம்பிச்சானே.
ரைட்.
நூற்றி ஐம்பது கிராம் கோல்டு வின்னர் எண்ணெய்.
கூடிய அந்த சால்னா வந்து எத்தனை பேர் சாப்பிடலாம்?
பத்துல இருந்து பதிமூணு வரைக்கும் சார்.
பதிமூணு பேர் வரைக்கும் சாப்பிடலாம். கிட்டத்தட்ட ஒரு மூணு குடும்பம் வச்சு சாப்பிட்டு சாப்பிடலாம்.
மூணு குடம். ஆ கல்பாசி மூணு மூணு ஸ்பூனு, அன்னாசி பூ மூணு நாலு பீஸு, கிராம்பு பதினஞ்சு கிராம் பதினஞ்சு பீஸு, ஏலக்காய் எட்டு பீஸு, சாய்பத்திரி ஒரு பிஞ்சு, அது மாதிரி ஜாதிக்காய் ஒரு பிஞ்சு, சுருள் பட்டை பத்து கிராம், சோம்பு ரெண்டு ஸ்பூனு.
ஆமா, பத்து கிராம்.
இது சால்னாக்கு சைவ சால்னா.
இப்போ வந்து நம்ம அந்த மசாலா, அதாவது சைவ சால்னா, சைவ குருமா, இந்த மாதிரி மசாலாவுக்கு வந்து பொருட்களை வந்து சேர்த்துருக்கோம் மாஸ்டர் சொன்ன அளவுல.
ஆ ம்
அதை இப்போ வந்து பொடி பண்ணி எடுத்துக்கிறணும்.
இந்த அளவுக்கு நைஸாக அடிச்சு எடுத்துக்கோங்க. லேசாக
ம் பதமா
பதமாக சூடான உடனே
இன்னும் ஒரு ஸ்பூன் போடுறேன்.
ஒரு ஸ்பூனு, நம்ம ஏற்கனவே அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு ஸ்பூனு, ரெண்டு,
ம் ஆமாம், ரெண்டு மூணு.
மூணு, மூன்றரை.
ஆ
ரைட். இது வெங்காயம் எவ்வளோ இருக்கும் மாஸ்டர்?
இன்னும் ஒரு நாலு வெங்காயம், பெரிய வெங்காயமா நாலு அஞ்சு பெரிய வெங்காயம் பல்லாரி.
நாலு, அஞ்சு. ஆ, பல்லாரி வெட்டி இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கணும்.
ஆமாம், எண்ணிக்கை நாலு எண்ணிக்கை பச்சை மிளகாய்.
சரி, ஆ, அப்படி காட்டு. நாலு எண்ணிக்கை பச்சை மிளகாயா, அதை இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கணும்.
ஆமாம்,
ரைட்டு, அதையும் உள்ளே சேர்த்துருவாங்க. நம்ம தீயோட அளவு எப்படி இருக்கணும்?
இது வந்து மசாலா சேர்க்குற வரைக்கும் சிம்ல வதங்குற வரைக்கும்.
சிம்மிலே இருக்கணும். வதங்குற வரைக்கும் சிம்மிலே இருக்கணும்.
ஆ இந்த மாதிரி கண்ணாடி பதம் வதங்கின உடனே இஞ்சி பூண்டு சேர்த்துக்கணும்.
கருவேப்பிலா
கண்ணாடி பதம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அப்படியே அந்த வெங்காயத்தை அப்படியே நல்லா கலந்து விட்டுருவோம். எல்லாம் சேர்ந்து அப்படியே வதங்கட்டும்.
இப்போ சில நேரம் மசாலா கீழே வந்து இஞ்சி பூண்டு போட்ட உடனே அந்த லேசாக அடி பிடிக்கும், அப்படிதானே? அதை அடி சிம்மில் விட்டுறணும்.
தீ வந்து சிம் தீ வந்து சிம்மில் போடணும்.
ரைட்டு.
தக்காளி வந்து மூணு பீஸ் இந்த மாதிரி பழமா இது அரைச்சி சேர்த்துக்கிற போகிறோம். தக்காளி பேஸ்ட்டு இந்த மூணு தக்காளி அரைச்சி வச்சோம்னா ஆ ஊற்றிடுங்க.
ஆ, அதை ஊற்றிடலாமா? ரைட்டு.
இன்னும் கிரேவி மாதிரி நல்லா கிடைக்கும்.
ஓ, அதுக்காக அதாவது வெட்டி போடலாமா?
அதுக்காண்டி வெட்டி போட்ட தக்காளி வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். இப்போ விடுற தக்காளி குழம்பு நம்ம நம்ம ஏரியா ஃபுல்லாக வந்து பெங்களூர் தக்காளி, ஆந்திரா தக்காளி வரும்.
லேட் ஆகும். ஆஹா, நைஸாக கரைய மாட்டேங்குது
தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் வந்து தக்காளி வந்து விளைவிக்க ஆள் இல்லை, விளைவிக்க ஆள் இல்லை, வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
அதில். ஆ, அதனால இந்த பேஸ்ட்டை அடித்து போட்டோம்னா அந்த கிரேவி நல்லா கிடைக்கும்.
ம்
ஆ,
இன்னும் சிறிதளவு கருவேப்பிலை, புதினா,
கருவேப்பிலை கருவேப்பிலை சிறிதளவு, புதினா, மல்லி இவ்வளோ போதுமா மாஸ்டர்?
ஆ மல்லி வந்து ஆ போதும் இப்போதைக்கு.
ரைட்.
இந்த மணம் வரணும்ல.
மணம் வரல.
இந்த நேரத்தில் அதிகமாக கீழே அடிப்பிடிக்கிற மாதிரியே தெரியும். நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். நம்ம அடுத்து தண்ணி சேர்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது எல்லாமே உறிஞ்சிட்டு வந்துடும். இந்த மாதிரி லேசாக அடிப்பிடிக்க விட்டு அப்புறமா தண்ணி ஊற்றணும் அப்படின்னா இந்த சைவ சால்னா நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி மாஸ்டர் சொல்லியிருக்காங்க. உண்மையிலே நல்ல டிப்ஸ் தான் இது.
மல்லிப்பொடி நாலு ஸ்பூன்.
மல்லிப்பொடி நாலு ஸ்பூனு.
ஆ மஞ்சப்பொடி வந்து நம்ம கலருக்கு தேவை.
ரைட்டு. இது கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன் இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம். வத்தப்பொடி வத்தப்பொடி ரெண்டு ஸ்பூன். இந்த நேரத்தில் சீரக பொடி ரெண்டு ஸ்பூன். மூணா சேர்த்துக்கலாம்.
லைட்டாக தண்ணி ஊற்றுங்க.
இந்த நேரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து விட்டுட்டு அதை மறுபடியும் எல்லாத்தையும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இது வந்து கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த லேசாக அடி பிடிச்சது எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து விட்டுக்கிட்டே இருந்தால் மேலே வந்துடும்.
இன்னும் கீழே காட்டிக்கலாம், இந்த பிடிக்கலையா?
தண்ணி ஆ அது இப்படி தண்ணி ஊற்றி நம்ம அப்படியே லைட்டாக அதை இது பண்ணி விட்டோம்னா அது பூராமே ரெடி ஆயிடும்.
ஒரு ம்
ஓகேங்களா?
அவ்வளோதான். இப்போ நம்ம சேர்த்த பொடி வந்து மூணே மூணு பொடி தான், நாலு பொடி.
நாலு பொடி, ஆ மல்லிப்பொடி, வத்தப்பொடி.
மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, வத்தப்பொடி, சீரக பொடி லைட்டு.
இது எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது.
ம் பிரியாணி மசாலா எல்லாருமே வீட்டில் சேஃப்டியாக போய் வச்சிருப்பாங்க.
ஆ அதனால ஏற்கனவே இருக்குது, போட்டுக்கிறாங்க.
அதுல இருந்து கொஞ்சம் வேற கறி மசாலா, மட்டன் மசாலா பிரியாணி
எதுவுமே கிடையாது,
பண்ணும்போது வந்து நமக்கு அந்த மனம் வந்துடும்.
வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும்? ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். அதை வந்து அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக ஊற்றிருக்கோம்.
இது வந்து இந்த அளவு மூணு.
மூணு, ஒன்று, ரெண்டு, கிட்டத்தட்ட அரை லிட்டர் இருக்கும்.
ம்
மூணு, ஒன்றரை லிட்டர் ஊற்றிருக்கு.
ம்
இதுக்கு தேவையான உப்பு
ம் இந்த இந்த அளவு கரெக்டாக இருக்கும்.
அதை ரெண்டு பெரிய டேபிள் ஸ்பூன், பெரிய ஸ்பூன் ரெண்டு இருக்கும்.
ஆ
அப்போ மூணு ஸ்பூன் வரும்.
ஆமாம். அப்புறம் பார்த்துட்டு நம்ம தேவைன்னா செக் பண்ணிட்டு நம்ம போட்டுக்கலாம்.
செக் பண்ணிட்டு போட்டுக்கலாம்.
தீ ஏற்றி கூட்டிக்கலாம்.
இப்போ தண்ணி ஊற்றினோடனே தீயோட அளவை கூட்டிக்கணும்.
ம்
இந்த மீடியமான தேங்காய், ஒரு தேங்காய் அந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் துருவியும் வச்சுக்கலாம். நூறு கிராம் நூறு கிராம் வந்து நிலக்கடலை இந்த மாதிரி தொலியை நீக்கிட்டு அதையும் இதில் சேர்த்துருங்க. வறுத்த பருப்பு, வறுத்த நிலக்கடலை, முந்திரி பருப்பு நூறு கிராம்.
இப்போ இதை வந்து நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிற போகிறோம்.
ஆமாம், இது வந்து நல்லா பேஸ்ட் பதத்துக்கு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கணும்.
பேஸ்ட் மாதிரி
நம்ம வந்து இப்போ வந்து முந்திரி பருப்பு, தேங்காய், கடலை பருப்பு அரைச்சிருக்கோம். அது ரெண்டு ப்ரிப்பரேஷனுக்கான தேவையானது. அதில் வந்து பாதி அளவு வந்து நம்ம இப்போ வந்து சைவ சால்னாவுக்கு அதை எடுத்திருக்கோம். அதை தான் இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கரைக்க போகிறோம்.
கட்டி இல்லாமல் கரைச்சிருங்க.
கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு கொதி வரணும்.
ஆமாம்,
இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வந்த உடனே நம்ம அந்த அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய், முந்திரி பருப்பு, நிலக்கடலை பருப்பு அந்த இதை அரை லிட்டர் தண்ணியில் கரைச்சி அதையும் இதில் சேர்த்துருங்க.
நீலக்கலர் பருப்பு. ம் உப்பு செக் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல கொஞ்சம் மல்லியில சேர்க்க சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு மல்லியில தூவி விட்டுருங்க.
புதினா கொஞ்சம் போல.
புதினா
ஆ
இப்போ ஏற்கனவே நம்ம போட்டோம். நல்லா வதங்கி அதோட நல்லா ஸ்மெல் வந்து அந்த கிரேவியோட ரெடி ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் தேவைக்கு தக்கன மறுபடியும் மேலே வந்து புதினா மல்லியில போட்டிருக்கு.
இந்த முறை வந்து நல்லா சுத்தமாக அடங்கணும்.
அடங்கணும்.
ம்.
ஓ,
ஆனால் எண்ணெய் வந்து மேலே நிற்கும் தனியாக, அந்நேரம் வந்து ஆகும்.
நிற்கும் தனியா. இப்போ வந்து நல்லா வெந்துகிட்டு இருக்கு.
ம் தேங்காய்.
அந்த பருப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி ஊத்துனதுனால வருது.
ம் சிம்மில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வைக்கணும். நல்லா கொதி நிலை அடங்கணும்னு இந்த பார்த்துக்குங்க. இப்போ
அதாவது இந்த கொதி நல்லா அடங்கணும்னா சிம்மிலேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வச்சிடணும்.
ம் இப்போ சால்னா நமக்கு தயாராகிருச்சு, பிளேன் சால்னா.
ம்.
இன்றைக்கி ஒரு அருமையான ஹோட்டல் டேஸ்ட்டில் வெஜ்ஜு சால்னா வந்து நமக்கு ஹோட்டலில் இருக்கிற அந்த மாஸ்டரே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதிகளில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் செய்கிற என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த மாஸ்டரை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அவரோட நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி வெஜ்ஜு சால்னா செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.